வணக்கம், நான் சஞ்சனா, பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். தலைப்பு யானை டாக்டர். டாக்டர் வைத்தியநாதன் கிருஷ்ணமூர்த்தி பிரபலமான யானை டாக்டர். யானைகளின் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர். முதுமலை யானைகள் முகாமில் பணியாற்றினார். யானைகள் தொடர்பான பல ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியுள்ளார். இவர் உலகளவில் யானை டாக்டர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் முதுமலை யானைகள் முகாமை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர். இது உலகளவில் புகழ்பெற்றது ஆகும். இவர் யானைகளின் உடல் நலனை பேணுவதற்காக விதிகளை உருவாக்கியவர். அது இன்றும் இந்திய வனத்துறைக்கு வழிகாட்டியாக உள்ளது. யானைகளுக்காக தம் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர். வனப்பேணுநர்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான வேணு மேனன் ஏலிஸ் விருதினை இரண்டாயிரமாம் ஆண்டில் பெற்றவர். தமிழ்நாட்டு கோயில் யானைகளுக்கு வனப்புத்துணர்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தி அரசின் மூலம் செயல்படுத்தியவர்.
வணக்கம், என் பெயர் மைமுன் அஃபிசா. நான் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன். தலைப்பு யானைகள். யானைகள் காட்டின் வளத்திற்கு மிக அடிப்படையான விலங்கு. யானைகளை காட்டின் மூவலர் என்று அழைப்பார்கள். மனிதர்கள் அல்லாத உயிரினங்களில் தன்னை அறியும் ஆற்றலை பெற்றதும் மனிதர்களின் குணங்களை பலவற்றை கொண்டதுமான யானைகள் நமது பண்பாடு கலைகளின் பிரிக்க முடியாத அங்கமாக விளங்குகின்றன. யானைகளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ மனிதர்களால் பல்வேறு துன்பங்கள் ஏற்படுகின்றன. யானையின் பேரருட்காட்சி வானத்து நிலவும் மண்ணுலகத்து கடலும் போல் இருக்கிறது. மனிதர்கள் தவிர்த்த மற்றைய விலங்குகளில் யானைகள் அதிக நாள் வாழும் தரைவாழ் விலங்கு ஆகும். வேட்டை விலங்குகளும் சிங்கம், புலி முதலியனவும் நெருங்க அஞ்சும் வலிமையான விலங்கு யானை. யானைகள் குடும்பமாக வாழும். இவை அதிக ஞாபக சக்தி கொண்டவை. யானைகளில் மூன்று இனங்கள் உலகில் எஞ்சியுள்ளன. அவை ஆப்பிரிக்க புதர்வழி யானைகள், ஆப்பிரிக்க காட்டு யானைகள் மற்றும் ஆசிய யானைகள் ஆகும். பொதுவாக எல்லா யானைகளும் ஏறத்தாழ எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. யானையை குறிக்கும் வேர் சொற்கள்: கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்னி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆனை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். நன்றி.